ஓம் சக்தி பராசக்தி. உன்னிடத்தில் இருக்கும் தீய சக்தியை அழிக்க நீ எங்கெங்கோ சென்றிருப்பாய். யாரை யாரையோ சந்தித்து யாரிடமெல்லாமோ வாக்கு கேட்டு அவர்கள் சொல்வதையும் செய்து பலனில்லாமல் நீ அமர்ந்திருக்கிறாய். இப்போது என்ன செய்வதென்று தெரியாமல். அன்பு குழந்தையே, என்றும் தெய்வ சக்தி உன்னோடு இருக்கிறது என் தங்கமே. நீ விடும் ஒவ்வொரு கண்ணீருக்கும் நான் இங்கு கணக்கு வைத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். கணக்கில் எப்போதும் உன்னுடைய அன்னை எப்படி இருப்பேன் என்பதை பற்றி உனக்கு தெரியுமல்லவா? இந்த பாவ கணக்கை எப்படியாவது அந்த பாவத்திற்கு சம்பந்தப்பட்டவர்களிடம் ஒப்படைப்பதில் நான் எப்போதும் வெற்றியைத்தான் கண்டிருக்கிறேன். தோல்வி என்பது என்னுடைய சரித்திரத்தில் இல்லை என்பது உனக்கு தெரியும். அக்கிரமமும் அநியாயமும் எங்கு நடந்தாலும் முதலில் நான் அங்கு இருப்பேன் தண்டனை கொடுக்க. அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் அடியோடு வெறுக்கும் உன் அன்னை உன்னோடு இருக்கும் வரை வேதனை கொள்ளாதே. உன் சொத்துக்கள் எத்தனையோ விரயமாகி இருக்கலாம், கையில் இருந்ததை பிடுங்கி இருக்கலாம், ஆசை வார்த்தை காட்டி உன்னை ஏமாற்றி இருக்கலாம், நம்பிக்கை துரோகத்தை உனக்கு எதிரே கூட கொடுத்திருக்கலாம். இப்படி என்ன வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். எப்படி இதையெல்லாம் சரி செய்வது என்று புரியாமல் திகைத்து நிற்கிறாய் நீ. அதற்காகத்தான் இன்று இந்த காளி வந்திருக்கிறேன். எதுவுமே நீ செய்ய வேண்டாம். நான் சொல்வதை மட்டும் செய்துவிட்டால் உன் வாழ்க்கையில் உன்னை துன்பப்படுத்திக் கொண்டிருக்கும் தீய சக்திகள் உன்னை விட்டு விலகிவிடும். உன்னிடத்தில் செய்வினைகள் இருக்கிறது என்று வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறாயே, அந்த செய்வினைகளும் உன்னை விட்டு போய்விடும். நான் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இருந்தால் இதை முழுமையாக நீ கேட்பாய். நான் சொல்வதைப் போல் செய்வாய். அன்பு பிள்ளையே, உன் ஆழ் மனம்தான் தெய்வ சக்தி இருக்கும் இடம். அந்த ஆழ் மனதில் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு தோன்றும் எண்ணங்கள் இருக்கிறது. திடீரென்று ஒரு எண்ணம் தோன்றும், இது இப்படி இருந்திருக்கலாம், இது இப்படி மாறி இருக்கலாம், இதை இப்படி செய் என்று அந்த ஆழ் மனம் உன்னிடம் பேசுவது தெய்வ சக்திதான் என்பதை நீ புரிந்து கொள். இது நாள் வரை உன் ஆழ் மனதில் ஒருத்தியின் மீது உனக்கு சந்தேகங்கள் எழும்பிக் கொண்டே இருக்கிறதல்லவா? அவள் உனக்கு தீவினைகள் கொடுத்து விட்டாள் என்று. யார் மீதும் இருக்கும் சந்தேகங்கள் போனாலும் அவள் மீது இருக்கும் சந்தேகங்கள் உனக்கு போகாது. இவள்தான் எனக்கு தீவினைகள் செய்திருக்கிறாள் என்று உன் ஆழ்மனதில் எத்தனையோ முறை அவளை அடையாளம் காட்டியிருக்கிறேன்.
நான் ஒன்று சொல்லவா? இன்று அவளை நேரில் சந்தித்து விடு. நீ பேசாவிட்டாலும் சரி, அவளை நேருக்கு நேர் அவள் கண்களை மட்டும் ஒருமுறை பார். எதற்காகச் சொல்கிறேன் தெரியுமா? இன்று உன் ரூபத்தில் தான் நான் அவளின் முன் செல்லப் போகிறேன். உன் கண்களினால் தான் நான் அவளை பார்க்கப் போகிறேன். அவள் பார்க்கப் போவது உன் கண்களை அல்ல, என் கண்களை. உன்னை பார்த்த நொடியிலிருந்து அவளின் தண்டனை காலம் ஆரம்பமாகும். உன்னிடத்தில் இருக்கும் செய்வினை உன்னை விட்டு மெது மெதுவாக செல்லத் தொடங்கும். நீயே மாற்றத்தை கண்கூடாக பார்ப்பாய். உனக்காக இன்று போராட்டத்தில் இறங்கப் போகும் இந்த காளிக்கு உன்னால் முடிந்த காணிக்கையை செலுத்து. இன்று அதுதான் எனக்கு ஆயுதமாக மாறி உன் எதிரியை கொல்ல எனக்கு துணையாக இருக்கும். இந்த காளியின் மீது நம்பிக்கை வைத்து இந்த காளியின் கையில் உன் காணிக்கை என்ற ஆயுதத்தை கொடு. நான் உன் எதிரியை அழித்து உன் செய்வினையை கொள்வேன். இது சத்தியம். ஓம் காளி. நன்றி.